கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் மல்கியா இரண்டு பதினைந்து. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாயிருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. ஆதியிலே தேவன் மனிதனை படைத்த போது அவனை தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் படைத்தார். தம்முடைய சாயலில் படைக்கப்பட்ட மனிதன் எப்பொழுதும் தேவ பக்தியுள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதே அவர் விருப்பமாக இருந்தது. செமையாக படைக்கப்பட்ட மனிதனோ பலவிதமான உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டான் என்று பிரசங்கி ஏழு இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். மனிதன் தன்னுடைய பாவ செயல் காரணமாக தேவனிடமிருந்து பிரிந்து போயிருந்தாலோ தேவனுடைய பார்வையிலிருந்து அவன் விலகிவிட முடியவில்லை. தேவன் அவன் மீது சிந்தை கொண்டவராகவே இருந்தார். அவன் நித்திய தன்மையோடு படைக்கப்பட்டிருந்தான். அப்படிப்பட்ட மனிதன் நித்திய காலத்திற்கும் ஆக்கினியை அடைவது அவருடைய விருப்பமல்ல. யூதா ஆறில் வாசிக்கிறோம், தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களை மகா நாளின் நியாயத்தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எபிரேயர் ரெண்டு பதினாறில் வாசிக்கிறோம், தேவதூதருக்கு உதவியாக தேவன் கைகொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கொப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாய் இருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாய் இருக்கிறது. அப்போஸ்தலர் பத்து ரெண்டில் வாசிக்கிறோம், அவன் தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்தான் என்று கொர்நேலியை குறித்து பார்க்கிறோம். கொர்நேலியு நூற்றுக்கு அதிபதி. அவன் தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படி அவன் நீதிமானும் தேவனுக்கு பயப்படுவனுமாய் இருந்தான். எபிரேயர் பதினொன்று ஏழில் வாசிக்கிறோம், விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை இரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். மல்கியா இரண்டு பதினொன்று பன்னிரெண்டில் வாசிக்கிறோம், யூதா ஜனங்கள் துரோகம் பண்ணினார்கள். இஸ்ரவேலிலும் எருசலேமிலும் அருவருப்பான காரியம் செய்யப்பட்டது. கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தத்தை யூதா ஜனங்கள் பரிசுத்த குலைச்சலாக்கி அந்நிய தேவதையின் குமாரத்திகளை விவாகம் பண்ணினார்கள்.
மல்கியா இரண்டு பத்தில் வாசிக்கிறோம், நம் எல்லாருக்கும் ஒரே பிதா இல்லையோ? ஒரே தேவன் நம்மை சிருஷ்டித்ததில்லையோ? தேவன் நம்மை சிருஷ்டித்தபடினாலே நமக்கு பிதாவாக இருக்கிறார். ஆனால் மனிதன் அந்த உறவை இழந்து விட்டான். ஆதாம் தேவனுடைய சாயலை இழந்து வீழ்ந்து போன சாயலை அடைந்தான். தேவன் முழு இஸ்ரவேலையும் தன்னுடைய பிள்ளைகளாகவே அழைக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மேல் ஒருவன் வைக்கும் விசுவாசத்தின் மூலமே அவன் தேவனுக்கு பிள்ளையாக இருக்க முடியும். தேவனுடைய படைப்பாக நாம் இருக்கிறோம். நம்முடைய பிதாக்களின் உடன்படிக்கையை பரிசுத்த குலைச்சலாக்கினோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனோடு சரியான உறவில் இல்லாதபடியால் மனிதர்கள் உறவிலும் சரியாக இல்லை. ஆதியாகமம் ஆறு ஒன்று முதல் வாசிக்கிறோம். தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை விவாகம் பண்ணினார்கள். சேத் வம்சத்தில் வந்த பக்தியுள்ள குமாரர் காயின் வம்சத்தில் வந்த பக்தியில்லாத குமாரத்திகளை திருமணம் செய்தனர். ஆம் பிரியமானவர்களே, ஒரு விசுவாசி அவிசுவாசியை திருமணம் செய்யக்கூடாது. தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படி ஒரு விசுவாசி விசுவாசி திருமணம் செய்ய வேண்டும். உண்மையான தேவனுடைய பிள்ளை தொடர்ந்து பாவத்தில் வாழ முடியாது. மல்கியா இரண்டு பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். சேனைகளின் கர்த்தருக்கு காணிக்கையை செலுத்துகிறவனாயினும் காவல் காக்கிறவனாயினும் உத்தரவு கொடுக்கிறவனாயினும் அவனை யாக்கோப்பின் கூடாரங்களில் இராதபடிக்கு கர்த்தர் சங்கரிப்பார் என்று. இஸ்ரவேல் புத்திரர் அந்நிய ஜாதி பெண்களை மணந்து கொண்டு இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணினார்கள். ஆகவே அவர்கள் கொடுத்த காணிக்கைகளையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை மதிக்கவில்லை. ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்தது. பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். மல்கியா இரண்டு பதினைந்தின் படி அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்ததே. பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.